Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா cofs twenty nine வந்து நம்ம இதில் விதை ஊனி கிட்டத்தட்ட நாலு மாதம் முடிஞ்சிருச்சு. நாலு மாதத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணு அறுவடையை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம cofs twenty nine வந்து யூரியா மட்டும்தான் கொடுக்குறோம். இதனுடைய வளர்ச்சி வந்து நம்ம எதிர்பார்த்த விட ஸ்பீடாக அந்த வாட்டி வளருது. இது பனிக்காலங்களில் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாகுது, மற்றபடி வெயில் டைங்களில் வந்து நம்மளால் அறுக்க முடியலை, அவ்வளோ ஸ்பீடாக வளர்ந்துருது. நம்ம போன அறுவடையே ஒரு அடி ரெண்டு அடி விட்டு தான் அறுத்தோம். மிச்சத்தை ஃபுல்லாக ப்ரெஷ் கட்டர் வச்சு கம்ப்ளீட்டாக எடுத்து விட்டோம். அதே போல் இந்த வாட்டியும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஏழு அடி ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு. நம்ம இப்போவும் பார்த்திங்கன்னா ரெண்டு அடி ஒன்றரை அடி விட்டு தான் மேலே உள்ள சோகைகளை மட்டும் தான் நம்ம அறுக்கோம். கீழே உள்ள தூரை வந்து நம்ம அது கொண்டு போட்டாலும் கூட ஆடுக சரியாக சாப்பிட மாட்டுக்கு, நமக்கு அது வேஸ்ட் ஆகிறதுனால நம்ம இங்கே வச்சு அறுத்துட்டு நம்ம ப்ரெஷ் கட்டரை வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்து விட்டோம். இதோட முதல் அறுவடை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளில் நம்ம அறுவடை பண்ணோம். ரெண்டாவது அறுவடை முப்பத்தஞ்சு நாள். இப்போ மூணாவது அறுவடையும் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாவது நாள்லேருந்து நம்ம அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த அளவுக்கு ஸ்பீடாக வளருது. வெயில் காலங்களில் எந்த பிரச்சனையும் கிடையாது, பனிக்காலங்களில் மட்டும் கொஞ்சம் ஸ்லோ.